இந்த காரியத்தெல்லாம் நிறைய விஷயங்களை நம்பவே முடியாது. இது எப்படி ஆகும்? அது எப்படி கேட்குறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டே இருந்தால், அதை தான் சொல்ல வரேன், கேட்குறவனுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருந்தால் நம்ம என்ன செய்கிறது? இதுதான் தரித்திர மனநிலை. இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, கொடுக்க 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 காலியாகிட்டே இருக்கும்னு நினச்சிட்டு இருக்காங்க. கொடுக்க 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 பெருகும் அப்படிங்கிற நினப்பு இல்லை, அதில் நம்பிக்கையே இல்லை. உலகப்பூர்வமாக யாருக்கோ கொடுத்தா, கஷ்டப்பட்டவனுக்கு கொடுத்தா காலியாகிட்டே இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. சொல்லுங்கள், அது கரெக்டு தான். உலகப்பூர்வமாக கொடுத்தா காலியாகிட்டே இருக்கும். கொடுத்து கொடுத்து எல்லாத்தையும் இழந்து தெருவில் நிற்கிறாருன்னு சொல்லுவாங்க இல்லையா? தேவனுடைய ராஜ்யத்தில் அப்படி யாராவது இருக்காங்களா? கிடையவே கிடையாது. ஏன்னா கர்த்தர் சொல்கிறாரு, ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்குறான், கர்த்தரோ அதை அவனுக்கு திருப்பி கொடுப்பார். புரியுதுங்களா? அப்போது ஏசப்பா சொல்கிறாரு, உங்ககிட்ட கேட்குற எவனுக்கும் கொடு அப்படின்றாரு. யோசிச்சு பாருங்க. இப்போது என்கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், காசு இருக்குது. ஒருத்தர் வந்து உதவியா, ஆமாம், ஒரு அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாரு. அப்படி ஒரு நிலைமை வந்துடும் ஃபியூச்சரில் கண்டிப்பாக. ஆமேன். ஆமாம் பிரதர், உங்கள் சபையை பார்த்தா நல்லா பெருசாக இருக்குது, ஃபாரின்லேருந்துலாம் மக்கள் நிறைய ஃபண்டெல்லாம் நிறைய அனுப்புகிறாங்க, நிறைய கேள்விப்பட்டேன், நான் இவ்வளோ ஒரு பெரிய சிக்கலில் இருக்கிறேன், உதவி பண்ணுங்க அப்படின்னு கேட்கும்போது நான் நான் அதை தான் வாஞ்சிக்கிறேன், அது நடக்கும்னு விசுவாசிக்கிறேன். நான் விரும்புகிறேன் இல்லையா, மனசார விரும்புகிறேன். ஆமாம், என்ன சொல்கிறதுக்கு, நமக்கு நல்ல ச சட்டை சாப்பாடு, ஆமாம், ம என்னது ஏத்தாப்புல கேமரா இருந்தால் நம்ம பாட்டுக்கு வா நான் வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துட்டு போயிடுவேன். உட்காந்து எடிட்டிங்னு பண்ணி விட்டுட்டு கடைசி வரைக்கும் இப்படி ஒரு வாழ்க்கை வாழணும்னா நான் சூப்பராக வாழ்ந்துட்டு போயிடுவேன். நீங்களும் அப்படி வாழலாம். நீங்கள் ஊழியம் செய்கிறீங்க பிரதர், நாங்கள்லாம் ஃபேமிலி, நானும் தான் ஃபேமிலி. எத்தனை பேர் புரியுது? நல்ல வாழ்க்கை இருக்குது, அதுக்குள்ளே வரும்போது அது புரியும். சரிங்களா? ஆமேன். அப்போ நம்மக்கிட்ட வந்து அஞ்சு லட்ச ரூபா கேட்கும்போது, அஞ்சு லட்சமா? ஆமாம், ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க வரேன் அப்படின்னு போயிட்டு எடுத்து, நீ யார் என்ன ஏதுன்னு கேட்காம திரும்பி வருமா வரா எதையுமே எதிர்பார்க்காம கொடுக்கறது, அவருடைய நாமத்தினால கொடுக்கறது. எத்தனை பேர் புரியுது? கையை தட்டி ஆமேன். அப்படி கொடுக்குற இடத்துல கர்த்தர் உங்களை கொண்டு வருவார். இன்னைக்கு பேசுகிறோம், நாளைக்கு நடக்கும். தேவனுடைய நாமத்தின் மேலே தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்தோடு பேசுகிறோம், அறிக்கை பண்ணுறோம். ஆமேன். அது நமக்கு நடக்கும், நமக்கு பலிக்கும். ஆமேன்.